வணக்கம். நடிகர் விஜய் பதினஞ்சு கோடி ரூபாய் கருப்பு பணத்தை மறைச்ச குற்றத்திற்காக அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்குங்க. அதாவது பேசுறப்ப எல்லாமே தான் வந்து ரொம்ப யோக்கியமானவன், உண்மையானவன், நேர்மையானவன், நியாயமானவன் அப்படின்னு அடிச்சு விடுறது. ஆனா இவ்வளவு பெரிய ஊழல் கருப்பு பணத்தை மறைச்சிட்டு அரசாங்கத்தை ஏமாத்தி இருக்கிறாப்ல. அப்ப இவர் எவ்வளவு பெரிய குற்றவாளி, இவரெல்லாம் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு வந்து பேசலாமா? அதாவது விஜய் எந்த அளவுக்கு மோசமானவர் அப்படின்னா, ஒரு பக்கம் தன்னுடைய ரசிகனை சுரண்டுறாரு. அதாவது நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் டிக்கெட்டை வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு பிளாக்ல அவன்கிட்ட வித்து ஒரு பணத்தை ஆட்டையை போடுறாப்ல. இந்த பக்கம் என்ன செய்யறாரு, அரசாங்கத்துக்கு வந்து இந்த வாங்கின பணத்தை வந்து கணக்கு காட்டாம அரசாங்கத்தை ஏமாத்துறாரு. அப்ப பாருங்க, ரசிகனுக்கும் இவர் உண்மையா இல்ல, அரசாங்கத்துக்கும் உண்மையா இல்ல, இவர் வந்து மக்களுக்கு வந்து எப்படி உண்மையா இருப்பாரு? அதாவது அவர் பேசும்போது சொல்றாரு பாருங்களேன், கேரியரோட உச்சத்தை விட்டுட்டு வர்றேன் அப்படிங்கிறது. இதுதான் கேரியரோட உச்சம் போல. அதாவது கருப்பு பணத்தை வச்சு அரசாங்கத்தை ஏமாத்துறதுதான் இவருடைய உச்சமான விஷயம் நினைக்கிறேன். இந்த வழக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலின்னு ஒரு படம் நடிச்சாரு தெரியுமா, பயங்கரமான ஹிட்டு. அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் செல்வகுமார் ஷிபு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து பதினாறு கோடி ரூபாய் செக்காவும் அஞ்சு கோடி ரூபாய் கேஷாவும் வாங்கியிருக்காப்ல. பாருங்க, புலி படத்துக்கே இருபத்தொரு கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப பாருங்க இவன் எந்த அளவுக்கு யோக்கியங்க அப்படிங்கிறத. இப்ப இது வாங்கினோம்னா பாத்தீங்கன்னா இவர் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாம இருந்திருக்கிறாப்ல. இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்துது. ரைடு நடத்துறப்ப என்ன பண்றாங்க, அவங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு விஜய்கிட்ட வந்து கேட்கிறாங்க, ஆமா கடந்த ஆறு வருஷத்துல எவ்வளவு வந்து கருப்பு பணத்தை மறைச்சிருக்கீங்க அரசாங்கத்துக்கு தெரியாம அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவர் வந்து இல்ல இல்ல நான் இந்த அஞ்சு கோடி ரூபாய் கேஷ் வாங்கினேன் பாருங்க, அது மட்டும்தான் நான் மறைச்ச கருப்பு பணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். உடனே அந்த இன்கம் டாக்ஸ் அதிகாரி வந்து, சார் எங்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறார். திரும்ப வந்து நம்மாளு விஜய் வந்து, சார் பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கருப்பு பணத்தை மறைச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. அப்படியா, அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் முறையா வந்து வரியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வரி கட்டும் போது இவர் என்ன பண்றாருன்னா முப்பத்தஞ்சு கோடி ரூபான்ற கணக்குக்கு காட்டுறாப்புல. அப்பையும் கொஞ்சம் இடிச்சிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க, சார் என்ன நீங்க மறுபடியும் பணத்தை ஏதோ மறைக்கிறீங்க போல தெரியுது. இல்ல இல்ல சார், என்னோட ரசிகர்களுக்கு வந்து நான் செலவு பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். பாருங்க, அதாவது எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு ரசிகர்களுக்கு செலவு பண்ணேங்கிறத அதை வந்து ஒரு ஃப்ராடுக்கு கணக்கு காட்டுறதுக்கு தான் அதை வச்சிருக்கிறாப்ல. அப்ப கடைசியில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு கோடி ரூபா அப்படின்னு வந்து காட்டுறேன்னு இது பண்ணியிருக்கிறார். இப்ப இந்த வழக்குலதான் ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. அதாவது விஜய் வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான மனிதர் அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்கள் பார்க்க வந்தவங்க இறந்து போனாங்க, பாதிக்கப்பட்டாங்க, பெண்கள் குழந்தையா இருக்காங்கன்னா அந்த இடத்துல நின்று அவங்கள பார்க்கணுன்ற அளவுக்கு மனிதாபிமானம் கிடையாது. ஓடி போன பயந்தாங்குழி ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ரசிகர்கள்ட்ட அந்த நண்பா நண்பி வீட்டுக்கு ஒரு விஜய் இருப்பாங்க, விஜய் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அவங்ககிட்ட எல்லாமே அப்பா அம்மாட்ட காசு வாங்கிட்டு வந்து என் படத்தை பிளாக்ல பாருன்னு சொல்லி அவங்கள ஏமாத்துறாரு. இந்த பக்கம் வரி கட்டாம அரசாங்கத்தை ஏமாத்துறாப்புல. அப்ப யாருக்குமே உண்மை இல்லாத ஒரு மனுஷன் எல்லாத்தையுமே வந்து சினிமான்ற ஒரு இதுல இவரை நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்றது? இவர் ஒரு அரசியல்வாதின்னு யாராச்சும் ஒத்துப்பாங்களா? அதாவது ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி, இல்லைன்னா வீக்கெண்டு பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல வந்து ஹாபி, அதாவது அரசியல் வந்து பொழுதுபோக்கு மாதிரி படம் நடிக்கிறது மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத ஒரு ஆளுங்க. நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் இது மாதிரியான ஒரு ஆளை கண்டிப்பா தோக்கடிப்பாங்க. அதுவும் இன்னும் என்னன்னா, விஜய் போட்டியிடுற தொகுதியிலேயே நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் அவரை தோக்கடிப்பாங்க. நன்றி.